புஷ்பக விமானம் ராமாயணத்தில் காலத்தில் இருந்தா நாமெல்லாம் 1500ல தான் விமானம் வந்தது தெரியும்னு நினைக்கிறோம். ஆனா ராமாயணத்துல 1000 இயர்ஸ் முன்னாடியே புஷ்பக விமானம் போறது வந்திருக்கு. இது உண்மையா இல்ல கற்பனை? இந்தியன் ரெசிபீஸ் லைட் சிஸ்டமே கண்டுபிடிச்சாங்களா? ராமன் மனைவி சீதையை மீட்டதுக்கு பிறகு இராவணன் ஓட தம்பி குபேரனுடைய விமானமான புஷ்பக விமானத்தை ராமன் யுத்தம் வென்றதால் எடுத்தார். இந்த விமானம் ஆட்டோ பில்ட்ல போகும், காற்றில் பறக்கும், மிகுந்த வேகத்தில் நகரும். இது ஒரே நேரத்தில் பலரை இருக்கும். அதுவும் அது நினைத்த இடத்துக்கு நேரா புறப்படும். இதெல்லாம் உண்மையா கற்பனை தானே? ஆனா ராமாயணத்தை ரசித்த பாட்டி தாத்தா கதையா மட்டும் பார்க்க கூடாது. அதுல இருக்கிற விஷயங்களை ஐப்பதி கோட் பண்ணினா கிட்ட வருது. ஒரு அறிவியல் புத்தகமா 1500 புத்தகம் பத்திரமாய் வந்தது. இதுல 25 வகையான விமானங்கள் பற்றி போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. புஷ்பக விமானம், விமானம், சுந்தர விமானம் என பலர்தான் இருக்கு. என்ஜின், பைலட், யூனிஃபார்ம், டியூன் எல்லாமே அந்த நூல இருக்கு. இது உண்மையா அல்லது எழுதப்பட்ட பாப்புலேஷன்? மாடர்ன் சயின்ஸ் லவ் படும் விஷயங்கள். Take off, solar power drive, இந்த கான்செப்ட் இப்பொழுதுதான் நாம் ரீசர்ச் பண்றோம். ஆனா அந்த காலத்தில் இதெல்லாம் இருந்துச்சுன்னா, எக்ஸாம்பிள் 1903 லவ் ரைட் பிரதர்ஸ் தானே ப்ளே பண்ணாங்க. ஆனா ராமாயணத்துல ஏற்கனவே ஒரு பீல் தீ ஸ்பிரிட் ஆகுது. புஷ்பக விமானம் உண்மையில்லை என்றும் வாதங்கள் பல விஞ்ஞானிகள் சொல்லுறாங்க. இது கற்பனையே. பாமன் ஷா ஸ்ட்ராவா மாடர்ன் ஜீனியஸ் டெஸ்ட் பண்ணப்போ அதில் அதிஸ்ட்ரா பண்ணிய டிசைன் ஏர்பிளேன் பறக்கவே முடியாதாம் இருக்கு. 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வானில் பறக்கிறது பற்றி நம்ம பாட்டர்கள் நினைச்சதிலேயே ஒரு பிரின்ஸ் இருக்கு. சயின்ஸ்ல ஃபர்ஸ்ட் இமேஜினேஷன் தான் ஆரம்பம். ஒரு உண்மையான விமானம் இல்லை என்றாலும் அது ஒருதான். சுதீர் கட்டிய பெரிய கோவில்கள், தஞ்சாவூர் பெரிய கோயில் ரோனைட் ஸ்டோன்ஸ் எப்படி எடுப்பாங்க? லைட் இல்லாமல் எப்படி அது? இது எல்லாம் நம்ம முன்னோர்கள் அட்வான்ஸ் நாலேஜ் வைத்திருந்ததை சுட்டிக்காட்டி அது. சோ புஷ்பக விமானமும் அந்த மாதிரி இமேஜினேஷன் இருக்கலாம். புஷ்பக விமானம் உண்மைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது இம்பாசிபிள் இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்தியன் ஸ்டே கை கற்பனை பண்ணி இருந்தாலும் அது ஒரு விஞ்ஞான மனசு கொண்ட அப்ரோச். அதனால நாம செய்ய வேண்டியது கதைவை கேலி பண்ணாம அதிலிருந்து அறிவியல் ஆர்வத்தை எடுக்கணும். விதமும் அறிவும் சேர்ந்தால்தான் புரிதல் வரும். புஷ்பக விமானம் ஒரு புனைவு என்றாலும் அது ஒரு அறிவு விதை.